மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம்.
லண்டனில் தீவிர தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் கலாநிதி சதாசிவம் மகேஸ்வரன் காலமானார்.
லண்டனில் பல தசாப்தங்களாக தீவிர தமிழ் தேசிய செயற்பாட்டாளராக இருந்து ஈழ மக்களின் தேசிய விடுதலை நோக்கி அளப்பரிய சேவைகளை ஆற்றிய கலாநிதி சதாசிவம் மகேஸ்வரன் அவர்கள் காலமானார். சிறந்த கல்விமானாக தன் அறிவையும் பொருள் வளத்தையும் நீண்டகாலமாக மக்களின் தேச விடுதலை போராட்டத்திற்கு வழங்கிய அவர் ஆற்றிய அரும்பணிகள் பற்றி பலர் நினைவு கூர்ந்துள்ளனர். இக்கட்டான சூழ்நிலைகளில் எல்லாம் எமது தேசிய தலைவரின் உற்ற நண்பனாய், காவலனாய், ஆலோசகனாய் அருகில் இருந்து அவர் ஆற்றிய பணிகள் அவரை நன்கு அறிந்தவர்கள் நன்றியோடு பகிர்ந்துள்ளார்கள். பிரித்தானிய நாட்டில் வாழ்ந்த போதும் தான் ஒரு தமிழத்தாய் பெற்றெடுத்த மண்ணின் மைந்தனென்ற தாயக பற்றுணர்வுடன் தமிழீழ மக்களின் விடுவிக்காகவும் தமிழீழ தேசத்தின் விடுதலைக்காகவும் அவர் ஆற்றிய அரும்பணிகள் மிகவும் போற்றத்தக்கவை. தன்னாட்சி உரிமை கோரும் எமது மக்களின் விடுதலை போராட்டம் நியாயமானது என்பதை நன்கு உணர்ந்து தனக்கு ஏற்பட போகும் உயிராபத்துக்களை கூட பொருட்படுத்தாது எமது உரிமை போருக்கு பெரும்பங்காற்றியிருக்கின்றார். தமிழ் தாயக தேசத்தின் விடுதலை போரில் பற்றுறுதி கொண்டு அவர் ஆற்றிய அரும்பணிக்கு மெய்வெளி சார்பில் அஞ்சலியை செலுத்தி நிற்கின்றோம்.